அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளம் நடித்து இயக்குனர் சேகர் வெமுலா இயக்கி வெளிவந்திருக்கிற படம் குபேரா. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் வெளியிட்டு சமீபத்தில் நடந்துச்சு. அதுல இந்த படத்தினுடைய இயக்குனர் சேகர் வெமுலா பேசியிருந்த போது, அவர் ஒரு தெலுங்கு இயக்குனர், முயற்சி செய்து தமிழ்ல பேசினார். இந்த படம் நல்லா வந்திருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னாரு.
குபேரா ரொம்ப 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 நல்லா வந்திருக்கு. இது என்ன வாக்கு.
அதே போல இந்த படத்தை பற்றி நடிகர் தனுஷ் பேசும்போது இது ஒரு பெரிய படமா வந்திருக்கு அப்படின்னாரு. பெரிய படமா அப்படின்னா பெரிய பட்ஜெட் படமா, பெரிய பிரம்மாண்டமான படமா அப்படின்னு பார்த்தா பெரிய படம்னு அவர் சொன்னது 3 மணி நேரம் 2 நிமிஷம் ஓடுது இந்த படம். நார்மலாக தேட்டரில் பார்த்தீங்கன்னா, அது பிவிஆரில் பார்த்தீங்கன்னா 3.75 மணி நேரம் இந்த படம் ஓடும். ஏன்னா கால் மணி நேரம் வந்து இங்கே விளம்பரமே ஓட்டுவாங்க. 3.75 மணி நேரம் கிட்டத்தட்ட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிட்டு மதியம் சாயந்தரம் சாப்பாட்டுக்கு தான் வெளியே வந்தேன். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து இருந்துச்சு. சரி, படம் வித்தியாசமான கதைக்களமாக இருக்குது அப்படிங்கும்போது உண்மையிலே இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களம் தான். மாற்றுக்கருத்தில் ஒரு நல்ல கதைக்களத்தை இயக்குனர் தேர்ந்தெடுத்திருக்காரு. என்ன கதைக்களம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், ஒரு பெரும் முதலாளி, அவர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசு சார்ந்த ஒரு நிறுவனம் வந்து கடலுக்குள்ள, வங்க கடலுக்குள்ள ஒரு மீத்தேன் எரிகாட்டு திட்டத்தை நடத்த முயற்சி பண்றாங்க. அதில் வெற்றியும் அடைஞ்சிடறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு உளவாளி, ஒரு ஸ்லீப்பர் செல் என்ன பண்றான், அந்த கார்ப்பரேட் கம்பெனியுடைய முதலாளி கூப்பிட்டு இந்த மாதிரி எரிவாயு மீத்தேன்றதை சக்சஸ் பண்ணியாச்சு, இந்த இடத்துல நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றான். உடனே அவர் நைட்டு நைட்டாக துபாயில எங்கே இருக்காப்ல, நைட்டு நைட்டாக உடனே ஹெலிகாப்டர் பிடிச்சி டக்குன்னு கிளம்பி டெல்லிக்கு வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மத்திய அமைச்சரை பார்த்து, இந்த திட்டத்தை எனக்கு வேணும், நீ என்ன பண்ணு, திட்டத்தை ட்ராப் பண்ணிடு. எப்போ எங்களுக்கு இந்த தேர்தல் நேரம் வேற, நாங்கள் எப்படி ட்ராப் பண்ண முடியும், மக்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் வந்து மீத்தேன் திட்டத்தை எடுத்துட்டோம், ஒரு 15 வருஷத்துக்கு வந்து எந்த விதமான பிரச்சனை இருக்காது, எந்த நாட்டுக்கிட்ட நம்ம கையேந்த வேண்டாம், நமக்கு வந்து இது கிடைக்க போகுது, எரிவாயு கிடைக்க போகுதுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய எங்களுக்கு ஓட்டு வரும் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு ஓட்டு முக்கியமா ஆட்சி முக்கியமா? ஓட்டு எப்படிலாம் மக்கள் போடுவான், இதை நீ ஃப்ரீயாக கொடுக்கறத விட மானியமாக கொடுத்தா மக்கள் உனக்கு ஓட்டு போடுவான். நீ வந்து என்கிட்ட ப்ராஜெக்ட் விட்டு நான் நடத்துகிறேன், உனக்கு 1 லட்சம் கோடி கமிஷனாக கொடுத்துட்றேன், நீ மக்களுக்கு மானியத்தில் கொடு, மானியத்தில் கொடுத்தா மட்டும் தான் மக்கள் எப்போதும் நீ மறக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மத்திய அமைச்சர் 1 லட்சம் கோடி கமிஷனாக கேட்குறாரு. அந்த 1 லட்சம் கோடியில் 50,000 கோடியை லிக்விட் கேஸாகவும் 50,000 கோடியை வந்து ஒயிட்டாகவும் தரணும்னு சொல்லி உத்தரவாதம் போடுறாரு. அது ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு. அந்த பேப்பரை கூட வந்து நான் உனக்கு காட்ட மாட்டேன், நீ எழுதிக்க அப்படின்னு சொல்லி ஒரு டீலை போடுறாங்க. இப்போ இந்த 50,000 கோடி கேஷாக கொடுத்தாச்சு, இன்னொரு 50,000 கோடி ஒயிட்டாக கொடுக்கணும், வங்கியில் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்குறது? அப்போ ஒரு 4 பினாமிகளை உருவாக்கி அந்த பினாமிகளுடைய வங்கி கணக்கிலிருந்து இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாள் சிபிஐ அதிகாரியாக இருக்கக்கூடிய நாகார்ஜுனா தான் சரியாக வருவார். ஏன்னா வந்து வேற யாரும் ஒத்துற மாட்டாங்க, அவரால் மட்டும் தான் அந்த ப்ராஜெக்ட் சரியாக முடிக்க முடியும்னு சொல்லி இந்த பில்டர்னுடைய கார்பரேட் முதலாளியுடைய இந்த அதானி அம்பானி மாதிரி ஆட்களுடைய அப்பா சொல்கிறாப்புல. அவங்க அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இவர் ஜெயிலில் 10 வருஷம் அவர் வந்து ஒரு கன்விக்ஷன் ஆகியிருக்காப்புல. அவர் 5 வருஷம் தான் ஆயிருக்கு. உன்னை வந்து எப்படி நான் வெளியே கொண்டு வரேன்யா? இல்லைங்க, நான் நேர்மையான அதிகாரி, நான் இந்த மாதிரி இல்லீகல் வேலை செய்ய மாட்டேன், முகரக்கட்டையை பாரு, ஒன்று நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லி அவர் சொல்ல, உன் குடும்பம் கூட நடுத்தல நிற்குது, இன்னொரு 7 வருஷம் ஜெயிலிருந்து நாசமாக போகணுமா, என் பேச்சைக்கிட்டு வெளியே வந்து நல்லது பண்ண போறியா உன் குடும்பத்துக்கு அப்படின்னு. சரி ஓகே, குடும்பத்துக்கு நல்லது பண்ணு சொல்லி கருணாநிதி மாதிரி அவரும் கிளம்பி ஜெயிலேருந்து வெளியே வந்துடுறாப்புல. வெளியே வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணுறாப்புல. அப்போ அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நம்ம வந்து பணத்தாசையே இல்லாத, எதை பற்றியும் கவலைப்படாத, பணம்னா என்னன்னே தெரியாத ஆட்களை பிடிக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த உலகத்தில் எவன் எங்கே இருக்கான்? பணத்தாசை இல்லாமல் இருக்காங்க. 4 பிச்சைக்காரனை கூட பிடிச்சி கொண்டு வா, உன் சொந்தக்காரனை எவனையும் கொண்டு வந்துடாத அப்படின்னு சொல்லி நாகார்ஜுனா கொடுத்த ஐடியா அடிப்படையில் திருப்பதி கோயில் பக்கத்தில் உட்காந்து பிச்சை எடுக்கக்கூடிய 4 பிச்சைக்காரங்களை தேடி போகிறாங்க. பிச்சைக்காரங்களை 4 பிச்சைக்காரங்களில் ஒரு பிச்சைக்காரன் தான் தனுஷ், அப்புறம் இன்னொரு ஒரு பெண்ணு, அப்புறம் இன்னும் 2 பேர் வெவ்வேறு மாநிலத்தில் 4 பேர் பிச்சைக்காரங்க. அந்த பிச்சைக்காரனை கூட்டு வந்து அவங்களுக்கு எப்படி சாப்பிடணும், எப்படி பாத்ரூம் போகணும், இதெல்லாம் கற்றுக் கொடுத்து இவங்க பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இந்த அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு ஒவ்வொருத்தட்டையும் 10,000 10,000 கோடி பணத்தை போட்டு அதை வந்து சுவிஸ் வங்கிக்கு போட்டு அந்த சுவிஸ் வங்கியிலேருந்து இந்த அமைச்சருடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றணும். அப்புறம் மாற்ற போகும்போது ஒரு ட்விஸ்ட் அங்கே வைக்கிறாங்க. என்னென்னா 10,000 கோடி போட்டு முடிச்சு டிரான்ஸ்ஃபர் ஆன உடனே, டிரான்சாக்ஷன் முடிஞ்ச உடனே அந்த பிச்சைக்காரனை கொண்டுறணும். அப்படி ஒவ்வொருத்தரும் 2 பேரை கொண்டுறாங்க. மூணாவது நபரை கொண்டு போகும்போது தனுஷுக்கு விஷயம் தெரிஞ்சிருது. அப்போ தனுஷும் அந்த மூணாவது நபரும் எப்படி தப்பிச்சாங்க, இந்த 10,000 கோடி பணத்தை வச்சுக்கிட்டு தனுஷ் என்ன பண்ணாரு, இல்லை இந்த 10,000 கோடி பணத்தை வில்லன் திரும்பி வாங்கினானா அப்படிங்கிறதான் மிச்சம் இருக்கிற கதை. ஒரு நல்ல கதை உண்மையிலே. இந்த கதை எவ்வளவு நேரம் சொல்லலாம்? இந்த படத்தினுடைய இயக்குனர் தனுஷுக்கிட்ட 2020 லாக்டவுனில் கதை சொன்னாராம். 20 நிமிடத்தில் கதை சொன்னார். அப்போ வந்து நான் வந்து உடனே நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லி தனுஷ் அவர்கள் வந்து இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சே சொல்லியிருந்தார். 20 நிமிஷம் தான் அந்த படத்தோட கதையே. 20 நிமிஷம் தனுஷ் சொன்னார்ல, அந்த 20 நிமிஷத்தை ஒழுங்காக ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருந்தா உண்மையில எல்லாரும் கொண்டாடி தீர்த்துருப்பான். ஏன்னா அவ்வளோ அருமையான ஒரு கதை. ஆனால் அந்த 20 நிமிஷத்துக்கு மேலே நகர முடியலை. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் திருப்பதி, மும்பை, டெல்லி, துபாய், சுவிஸ் அப்படின்னு எங்கெங்கேயோ போகிறாங்க. எதுக்கு போகிறாங்கன்னே தெரியல. எனக்கு ரொம்ப பெரிய கொடுமை என்னன்னா, இந்த படத்தில் நடிகர் தனுஷ் நடிக்கலாம், யார் நடிச்சிருந்தாலும் இந்த படத்தை வந்து இந்த படம் இப்படி தான் இருந்திருக்கும். தனுஷ் இருக்க தேவையே கிடையாது. ஒரு பிச்சைக்காரன் கேரக்டரு, கை உடஞ்சி போச்சு, கை விளங்காது, அவரால் சண்டையும் பெருசாக போட முடியாது. இதில் நடிப்பதற்கு இல்லை வந்து பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இல்லை வந்து டான்ஸு ஃபைட்டு எதுக்குமே ஹோப்பு கிடையாது. அப்போ எதுக்கு தனுஷை தேர்ந்தெடுக்கணும்? இதில் ராஷ்மிகா மந்தனா இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு துணை நடிகை யாரோ ஒருத்தர் போட்டதை விட அவங்க இந்த கேரக்டர் பண்ணாங்க. ராஷ்மிகா மந்தனா இந்த படத்தை எதுக்கு நடித்தாங்க, அவங்களுக்கு என்ன கேரக்டரு எதுவும் தெரியல. பொதுவாக தெலுங்கு பட இயக்குனர் நம்ம வந்து லாஜிக் எதிர்பார்க்க முடியாது, எந்த லாஜிக்குமே இருக்காது. ஆனால் இந்த படத்தில் சுத்தமாகவே இல்லை. சென்னை மும்பை கல்கத்தா சவுட்டுலேருந்து கொடுக்கட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த படம் எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கு. படம் திடீர்னு பார்த்தா திருப்பதி போகுது, திடீர்னு பார்த்தா அவர் வந்து அந்த வில்லங்கிட்ட மாட்டிக்கிறாரு, அடுத்த நொடியே தப்பிச்சு வெளியே வந்துடுறாரு. எதுவுமே தெரியாது. இப்போ அவருக்கு வந்து பணத்தை பற்றி தெரியாது, ஊர் அட்ரஸ் தெரியாது, எழுத படிக்க தெரியாது, தமிழ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, தெலுங்கு தெரியாது, எதுவும் தெரியாது. திங்க தெரியும், பிச்செடுக்க தெரியும், வேற எதுவுமே தெரியாது தனுஷுக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் திடீர்னு பார்த்தா அந்த கெஸ்ட் ஹவுஸை கண்டுபிடிக்கிறாப்புல, திடீர்னு ரேஷ்மி ஏமாந்தான் வீட்டுக்கு போயிடுறாப்புல, திடீர்னு ஃபோனை போட்டு அங்கே பேசுகிறாப்புல. ஐயோ என்னையா உனக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா எதுவும் பிரச்சனை இல்லை. இவரால் தான் ஒட்டுமொத்தமாக அந்த படத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை. ரேஷ்மிகா மந்தனா ஒரு வசனம் சொல்லும், யோ நான் வாட்டில் போயிட்டு இருக்கேன், என்னையாண்டா அப்படி பிச்சைக்கார பேல பீத்திர பேல என்னையாண்டா கொண்டு படுத்துற அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக அந்த படத்தில் தனுஷ் வம்படியாக போய் போய் ஒவ்வொருத்தனையாக கொண்டு இருப்பார். ஒரே ஒரு போலீஸ் அதிகாரி, ரொம்ப நல்ல மனுஷன். இந்த இவங்க வந்து நீ பினாமிடா, பினாமிங்கிறது தனுஷ் தெரியாது, நீ பினாமிடா, பினாமினா சுனாமி தெரியும், நான் சுனாமிலே ஸ்விம்மிங்க போடுவேன், பினாமி என்ன அதெல்லாம் இல்லை, பினாமினா அது ஒரு இதுப்பா, சிபிபி மாதிரி ஒரு பினாமினா ஒரு இது, நீ வந்து உனக்கு 10,000 கோடிக்கு மேலே உன்னை பணத்தை போட்டு வச்சிருக்காங்க, இப்போ உனக்கு பினாமியா உன்னை யார் வச்சிருக்காங்கிறத நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொன்னா டப்புன்னு நெத்தி போட்டுல சுட்டு அவனை கொண்டு விடுவாங்க. என்னடா ஒரே ஒரு நல்லவன் தான் அந்த படத்திலே இருந்தான், அவனையும் கொண்டு விட்டீங்களாடா, அந்த படம் என்னவா போகுதுன்னு பார்த்தா உடனே திருப்பி நாகார்ஜுனா திருந்திடுவாப்புல. அவர் வில்லன் கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் திரும்பி பார்த்தா சென்டிமெண்ட்டாக திருந்தி தனுஷோட கதையை கட்டி உருகி அவர் திருந்திடுவாப்புல. திருந்தி வந்து அவர் வந்து அந்த ஒரு பொண்ணை, அந்த கன்சீவாக இருக்கும் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை காப்பாற்றி ஒரு ஹாஸ்டலில் தங்க வச்சிருப்பாப்புல. தனுஷ் கேட்பாரு, என்ன குஷ்புக்கு என்னாச்சு? குஷ்புன்னா நம்ம குஷ்பு இல்லை, அந்த படத்தோட குஷ்பு, குஷ்புக்கு என்னாச்சு அப்படின்னு குஷ்பு பத்திரமா இருக்கு அப்படிம்பாரு. எங்கே வச்சிருக்கேன்? நான் பத்திரமா வச்சிருக்கேன்டா அப்படின்னு. இல்லை நான் நம்ப மாட்டேன், நான் கண்ணால் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நேராக கிளம்பி ஹாஸ்டலுக்கு போவாங்க, லேடிஸ் ஹாஸ்டலுக்கு. அங்கே போனால் குஷ்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், குழந்தை நிறமாச கற்பனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அழகாக அந்த ஹாஸ்டல் வந்து ஒரு இயற்கை சூழலோட எல்லா பெண்களோட அந்த பிள்ளை மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இப்போ அங்கே வம்படியாக போய் இவங்க செல்ஃபோனை ஆன் பண்ணி மொத்தமாக வந்து இறங்கிடுவாங்க. ஒரு 500 பேர் இறங்கி அந்த ஹாஸ்டலே கந்தர் குளமாக்கி அம்புட்டு பொம்பளை பிள்ளையை விரட்டி விட்டு, இந்த கன்சீவாக இருக்க பிள்ளையை வந்து படியில் திருப்பதி கோயிலில் வந்து அங்கே பிரதர்சனம் பண்ணுவாங்க, அது மாதிரி விரட்டி விட்டு அது கடைசியில் ப்ளீட் ஆகி தண்ணி கூட உடஞ்சி அங்கேயே அந்த பொண்ணு இறந்து போயிடும். குழந்தை வந்து 9 மாதம் அரைகுறையாக குழந்தைய பெற்றெடுத்து அந்த பிஞ்சு குழந்தைய கொண்டு விட்டு அதை வச்சு சண்டை ராசிமா கையில் கொடுத்து அதை பிடுங்கி குப்பை தூக்கி எறிஞ்சிருவாங்க. இப்போ ஒழுங்காக விட்டுருந்தா அந்த பிள்ளை சுகப்பிரசவம் எடுத்து அந்த பிள்ளையோடு அந்த அழகாக வாழ்ந்திருக்கும். இப்போ தாய்ப்பால் கொடுக்காம புட்டிப்பாலை கொடுத்து இந்த பிள்ளையும் சீரழிச்சு அந்த பொண்ணையும் கொன்று கூட வந்து நாகார்ஜுனா காப்பாற்ற வந்திருப்பார். அவர் அழகாக சொன்னையோ, நான் நல்லா வச்சு பார்த்துட்டு இருக்கேன்டா, நான் நம்ப மாட்டேன், உன் முகரக்கட்டையை பார்த்தா நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்லி அங்கே போய் நாகார்ஜுனாவையும் போட்டு தள்ளி மொத்தமாக எதை நோக்கி இந்த படம் போச்சு என்ன இப்போ நான் பேசிட்டு இருக்கேன்ல, இப்படி தான் இந்த படம் இருந்துச்சு. உண்மையிலே இந்த படத்தை ஒரு சமூக அக்கறையோடு எடுத்துருக்கலாம். ஏன்னா ஒரு பெரிய மீத்தேன் கேஸு, அதை வந்து அரசு அந்த திட்டத்தை வந்து தோல்வியடைஞ்ச மாதிரி வெளியே காட்டுது. அரசே வந்து அந்த திட்டத்தில் பங்கேற்ற எல்லாத்தையும் வந்து பெட்ரோலை வச்சு கொண்டுட்டு தோல்வின்னு அறிவிச்சிட்டு தனியார் கொடுக்குது. இப்படி ஒவ்வொரு ப்ராஜெக்டையா தனியார் கொடுப்பதற்கு அரசு வந்து எப்படிலாம் திட்டமிடுது. இந்தியாவில் இன்னைக்கு வந்து பல்வேறு துறைகள் தனியாருக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அப்போ இதுக்கு பின்னாடியும் இப்படி அரசால் செய்ய முடியாம தனியார் கொடுக்கப்படும் போது பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து லாபமாக லஞ்சமாக அரசு நிர்வாகம் வாங்குகிறது, அதிகாரிகள் வாங்குறாங்க, அமைச்சர்கள் வாங்குறாங்க அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய நல்ல நாட்டு நல்ல கதை. இதை அதிலேயே டெவலப் பண்ணி போய் அந்த வில்லனுடைய வில்லத்தனம், இந்த கார்ப்பரேட் முதலாளிகள், இந்த அதிகார வர்க்கம் என்னென்ன பண்ணுதுங்கிறத காட்டியிருந்தா இந்த படம் இந்தியா முழுமைக்கும் பேசப்பட்டிருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பினாமி அரசியலை நமக்கு டாஸ்மாகில் பார்த்தோம் பினாமி, தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கல்வித்துறையில் பினாமி, தமிழ்நாடு முழுக்க வனத்துறையில் பினாமி, பல லட்சம் கோடிகளை கொள்ளையடிச்சு பினாமிகள் பேரில் திமுக அரசு வச்சிருக்குது, அதிமுக அரசு வச்சிருக்குது, பிஜேபி காங்கிரஸ் எல்லாமே பினாமிகள் வச்சிருக்கான். பினாமி இல்லாத ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி ஆட்களே கிடையாது. அப்போ அந்த பினாமிகள் எப்படி உருவாக்கப்படுறான்? பிச்சைக்காரனை கூட்டு வந்து குளிக்க வச்சு குளிப்பாட்டி கோட்டு சூட்டு போட்டு அவனை பினாமியா இந்த படத்தில் மாத்துற மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல பினாமிகள் பல பேரில் இருக்கிறான். அப்போ இந்த பினாமிகள் எப்படி உருவாக்கப்படுறாங்க, ஏன் உருவாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த படம் பேசியிருந்தா அந்த படம் கொண்டாடப்பட்டிருக்கும். அதுலேருந்து அப்படியே டைவர்ட் ஆகி பிச்சைக்காரருடைய வாழ்வியலை பற்றி பேசியிருந்தா பிச்சைக்காரன் மாதிரி ஆயிருக்கும். பிச்சைக்காரன் விஜய் ஆண்டனி எடுத்தார்ல அந்த மாதிரி ஆயிருக்கும். பிச்சைக்காரன் மாதிரியும் ஆகாம இந்த பக்கம் வந்து அரசு நடத்துல தவறுலையும் செய்யாம அந்த பக்கம் ஒரு காலு, இந்த பக்கம் ஒரு காலு, திருப்பதியில் ஒரு காலு, மும்பையில் ஒரு காலு, தமிழ்நாட்டில் ஒரு காலு, டெல்லியில் ஒரு காலுன்னு எல்லா பக்கமும் நாய் வாயை வச்ச மாதிரி வச்சிருக்கு இந்த படம். ஒரு பெரும் முதலாளி 1 லட்சம் கோடி மினிஸ்டருக்கே லஞ்சம் கொடுக்குறாப்ல. 1 லட்சம் கோடி லஞ்சம் கொடுக்கிற ஒரு பெரிய முதலாளிக்கு ஒரு 4 விசுவாசி, ஒரு 4 சொந்தக்காரன், ஏ டிரைவர் 4 பேர் கிடைக்க மாட்டான். இந்த ஆள கருணாநிதிக்கு ஒரு 500 விசுவாசி இருக்கிறான், ஸ்டாலினுக்கு ஒரு 2000 விசுவாசி இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு 100 விசுவாசி இருக்காங்க, சபரீசன் இன்னைக்கு வந்த பையன் அவருக்கு வந்து ஒரு 150 200 விசுவாசி இருக்கிறான். சபரீசனுக்கு விசுவாசி இருக்கும்போது இந்தியா முழுக்க பெரிய ஒரு மீத்தேன் கேஸ் ப்ராஜெக்ட் எடுக்கக்கூடிய ஒரு பெரும் முதலாளிக்கு ஒரு 4 விசுவாசி இல்லாமல் பிச்சைக்காரனை போய் பினாமியை மாத்துறானா அவன் எவ்வளவு பெரிய பிச்சைக்கார வேலை இருப்பான். இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு அளவில் நடிகர் தனுஷ் பேசினார். பேசும்போது நான் எப்பெல்லாம் மேலே ஏறி வரனோ என்னை பற்றி சில பேர் உருட்டுவாங்க, நான் அதை பற்றி கவலைப்பட்டதில்லை. வாழ்க்கைங்கிறது வந்து நெகட்டிவ் மட்டும் கிடையாது, பாசிட்டிவாக இருக்கணும். பி பாசிட்டிவ், ஓ பாசிட்டிவாக இருக்காதீங்க, பி பாசிட்டிவாக இருங்க. அப்புறம் வந்து என்னுடைய ரசிகர்கள் இருக்கிற வரை, என் உயிருக்கு மேலான ரசிகர்கள் இருக்கிற வரை என்னை யாராலையும் எதுவும் எப்பவுமே அப்படின்னு கொந்தளிச்சாப்ல. ஒரு செங்கலை கூட உருவ முடியாது. அது எதுக்கு இப்படி வாய் போச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரு செங்கலை கூட உருவ முடியாது அப்படின்னாப்ல. இந்த நீதிபதிகள் எதுக்கோ தடை போடுறாங்க. அதே போல இந்த ஆடியோ லாஞ்சில் நடிகர்கள் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை போட்டா தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருப்பாங்க. மனசுல என்னமோ பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் பிரச்சனை வந்த உடனே தீர்த்து வைக்கிற தலைவர்களாக இந்த நடிகர்கள் தன்னை நினைச்சுக்கிறான். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் பிரச்சனை நம்ம தான் தீர்த்து வைக்கிறோம். அவன் வந்து படத்துல வந்து ஒரு ஹீரோவா நடிச்ச உடனே தன்னை பெரிய ஹீரோவாக மனசில் நினச்சிக்கிட்டு இவங்க பேச கருத்து இவங்க தான் உண்மை பெரிய பாசிட்டிவாக பேசி நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தொத்திக்கிற மாதிரியும், நீங்கள் பாசிட்டிவ் வாரீங்க, நீங்கள் அப்படி போ, இல்லை நாங்கள் அப்படி தான் போயிட்டு இருக்கோம், அதெல்லாம் விடு, நீ பேசாமல் படத்தை நடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்ல தோணுது. தயவு செய்து நீதிபதிகள் தலையிட்டு ஆடியோ லாஞ்சு தடை பண்ணணும், இல்லை ஆடியோ லாஞ்சில் பேசுறது தடை பண்ணணும். இவங்க பேசுறது எதுக்குன்னு இப்போ தெரியுதுன்னா, ரசிகர்களை உசுப்பத்தி விட்டு, ஏன் ரசிகர்கள் எனக்கு உசுறு மாதிரி, அப்போ மற்றவனுக்கெல்லாம் மசுறு மாதிரியா, உசுறு மாதிரி, நான் அவங்க வந்து என்னை விட மாட்டாங்க, என்னை எப்பவுமே தூக்கிட்டு இருக்கிற ரசிகர்கள் தான். எதுக்கு போஸ்டர் விட்டுறதுக்கு, பாலாபிஷேகம் பண்ணுறதுக்கு. இந்த படம் வந்துச்சுன்னா முதல் நாள் முதல் காட்சி ஒரு 3 நாள் பார்த்து ஒப்பேத்தி விட்டு படத்தை வந்து கோடி கோடியாக கொட்டி போட்ட காசை வாங்குறதுக்கு ரசிகர்களை உசுப்பேத்துறதுன்னு இப்போ தெரியுது. படம் எடுங்க, நல்ல கர்ணன் மாதிரி கருத்துள்ள படத்தை எடுங்க. தயவு செய்து இது மாதிரி பல பரீட்சையில் இறங்காதீங்க. முடியலை, ரொம்ப முடியலை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.